வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Alya sometimes hides her feelings in Russian அனிமேவோட eleventh episode தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். எபிசோட் ஆரம்பிச்சோடனே நம்ம மசாச்சிகா போயிட்டு அவங்க அம்மா கிட்ட அவர் டெஸ்ட்ல ஃபுல் மார்க் எடுத்ததை காட்டுவாரு. ஸோ அவங்க அம்மாவும் ரொம்ப ரொம்ப சூப்பர் சூப்பரா பண்ணியிருக்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களா. சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம மசாச்சிகா வந்து ஒரு பியானோ வாசிக்கிற இதா இருப்பாரு. ஸோ அப்படி ஆடியன்ஸ்க்கு முன்னாடி எல்லாருக்கும் முன்னாடி பியானோ வாசிக்க ஆரம்பிப்பாரு. ஸோ அப்படி ஆரம்பிச்சுட்டு அவரு ஃபுல்லா வாசிச்சுக்கிட்டே இருப்பாரா. அவர் ஒரு கான்சென்ட்ரேஷன்ல போய் வாசிச்சு முடிச்சுட்டு எந்திரிச்சு பார்த்தோன்னே எல்லாருமே கை தட்டிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க அம்மா மட்டும் கையும் தட்ட மாட்டாங்க, அவரும் நேரடியா பார்க்காம திரும்பிடுவாங்க. இதை பார்த்த உடனே நம்ம மசாச்சிகா என்ன நினைப்பாருன்னா, இது பத்தாது, நம்ம அம்மா வந்து இதை பத்தாதுன்னு நினைக்கிறாங்க, அதனால நம்ம இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணி இன்னும் சூப்பரா வாசிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி டெய்லியும் அவர் வீட்டுல வாசிச்சுக்கிட்டே இருப்பாரு. இவங்க அம்மாவுக்கு திடீர்னு என்ன தோணுச்சோ தெரியல, எந்திரிச்சு வந்து தயவு செஞ்சு எல்லாத்தையும் நிறுத்திடு, இத்தோட நீ வாசிக்கிறதே நிறுத்திடு அப்படின்னு வந்து இவர்கிட்ட திட்டிடுவாங்க. ஸோ இதை கேட்டதுக்கு அப்புறம் நம்ம மசாச்சிகா ஒரு மாதிரி ஆயிடுவாரு. ஸோ அவருக்கு திடீர்னு என்ன ஆச்சுன்னே தெரியாது அப்படின்ற மாதிரி போயிடுவாரு. தன்னோட அம்மாவுக்கு தன்னை பிடிக்கல அப்படின்ற ஒரு யோசனையோட அந்த கனவோட எந்திரிப்பாரு நம்ம மசாச்சிகா. எந்திரிச்சு பார்த்தோன்னே அவருக்கு கோல்டும் ஃபீவரும் இருக்கும். ஸோ அதனாலேயே அவர் அன்னைக்கு லீவ் போடலாம் அப்படின்றத முடிவு பண்ணுவாரு. ஸோ நடுவில் நான் என்ன ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்லணும்னு நினைச்சேன் மக்களே. ஸோ நான் ஆவாஷி வீடியோ மூணு நாளா போடவே இல்லை. ஏன் போடல அப்படின்றத நான் ஆவாஷியோட லெவன்த் எபிசோட்ல வந்து சொல்றேன். ஸோ என்ன பிரச்சனை என்ன கதைன்றதை சொல்லிடுறேன். இதுக்கப்புறம் நம்ம மசாச்சிகாவோட வீட்டுக்கு காலிங் பெல் அடிப்பாங்க. சோ யாருன்னு போய் பார்த்தா நம்ம ஆலியா தான். நம்ம ஆலியா வந்து மசாச்சிகாவுக்காக மெடிசன் கொண்டு வந்திருப்பாங்க. சோ இவங்களுக்கு எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம யுக்கினால தான். சோ நம்ம யுக்கி தான் நம்ம ஆலியா கிட்ட போய் மெடிசனை கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சோ இதுக்காக தான் நம்ம ஆலியாவும் வந்திருப்பாங்க. உடனே நம்ம மசாச்சிகா என்ன சொல்லுவாருன்னா, நீ மெடிசனை மட்டும் கொடுத்துட்டு போயிரு, நீ உள்ளெல்லாம் வர வேணாம் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா நம்ம ஆலியா இல்ல இல்ல யுக்கி வந்து உன்னை பாத்துக்க சொல்லியிருக்கா, நான் கண்டிப்பா உள்ள வந்தே தீருவேன் அப்படின்னு சொல்லுவாங்களா. அது மட்டும் இல்லாம அடுத்த ரஷ்யன்ல அது உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம ஆலியாவும் உள்ள வந்துருவாங்க. சோ உள்ள வந்த உடனே நீ நர்வஸா இருக்கியா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம மசாச்சிகா கேப்பாரா. உடனே நம்ம ஆலியா அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லையே அப்படின்னு ஜாப்பனீஸ்ல சொல்லிட்டு டக்குன்னு ரஷ்யன்ல என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பையனோட ஸ்மெல் வருது இங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கு சாப்பிடுறதுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு பாரிட்ஜா அல்லது ப்ராஷா இது ரெண்டுல எது வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சோ பாரிட்ஜே குடு அப்படின்னு சொன்ன உடனே இல்ல இல்ல பிராஷ் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, சோ காய்கறியெல்லாம் வேக வச்சு செய்யறதுனால நீ சாப்பிட்றதுக்கு ஈஸியா இருக்கும், நான் அதே எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி போய் எடுத்துட்டு வானா, ஒரு நாலு மணி நேரம் மட்டும் டைம் கொடு, நான் கரெக்டா செஞ்சு கொண்டு வந்துடுறேன்னு சொல்லுவாங்க. நாலு மணி நேரம்லாம் வெயிட் பண்ண முடியாதுமான்னு சொன்ன உடனே சரி அப்ப நான் ரெகுலர் பாரிட்ஜே எடுத்துட்டு வரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு, கிச்சனுக்கு நான் போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஆலியாவும் கிச்சனுக்கு போயிட்டு ஒரு ஏப்ரான் எடுத்து கட்டிக்கிட்டு ரெடி அப்படின்ற மாதிரி ஆயிடுவாங்க. ஸோ இப்போ ஒரு பாரிட்ஜை பண்றது எப்படி அப்படின்றத ஃபோனில் போட்டு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ரைஸை வேக போடணும் இப்பெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு சைடில் பார்த்தா அந்த கப் இருக்கும். ஸோ இந்த கப்பை நம்ம மசாச்சிக்கா யூஸ் பண்றா அப்படின்றது தெரிஞ்ச உடனே அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். சரி நம்ம செஞ்சுட்டு எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி போவாங்க. ஸோ நம்மளுக்கும் ஃபீவர் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். சரின்னு சொல்லிட்டு கரெக்டா அந்த பாரிட்ஜை கரெக்டான டைமுக்கு எடுத்துட்டு போய் கொடுத்துருவாங்க. நம்ம ஆலியாவை அந்த ஏப்ரான் லுக்ல பார்த்த உடனே சூப்பர் ஏப்ரான் லுக் சூப்பரா இருக்கு, காமிச்சதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி நம்ம மசாச்சிக்கா சொல்லுவாரு. சரி சரி இந்த சாப்பிடுன்னு சொன்ன உடனே நம்ம ஆளும் சாப்பிட ஆரம்பிச்சிருவாரு. ஸோ சாப்பிட ஆரம்பிச்சுட்டு உண்மையிலே சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. நம்ம ஆலியாவும் தேங்க்யூன்னு சொல்லிடுவாங்க. ஸோ இப்போ நம்ம ஆலியா என்ன கேட்பாங்கன்னா, உன்னோட பேரண்ட்ஸ்லாம் எங்க, அவங்க உன் கூட இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. நம்ம மசாச்சிக்கா எனக்கு ஒரே ஒரு அப்பா மட்டும்தான், அவரும் வெளியில வேலை பார்க்கறாரு, ஸோ எனக்கு அம்மா கிடையாது, இது வந்து சிங்கிள் ஃபாதர் ஹோம் அப்படின்றத சொல்லிடுவாரு. இதை கேட்ட உடனே நம்ம ஆலியாவும் ஒரு மாதிரி யோசிச்சுட்டு சரி நீ மெடிசன்லாம் எடுத்துட்டியா அப்படின்னு கேட்பாங்க. ஆ எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சரி நான் லிவிங் ரூம்ல போய் படிச்சுக்கிட்டு இருக்கேன், உனக்கு ஏதாவது தேவைன்னா சொல்லு, நீ படுத்து தூங்குறதுனா தூங்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க. நீ கிளம்பலாமேன்னு கேட்கும் போது இல்ல பரவாயில்ல நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்மளும் தூங்கிடுவாரு. ரொம்ப நேரம் கழிச்சு எந்திரிச்சு பாப்பாரா, பார்த்தா மணி எட்டை தாண்டி இருக்கும். சார் நைட்டு எட்டு மணியை தாண்டிடுச்சா, எவ்வளவு நேரம் நான் தூங்கியிருக்கேன், ஐயோ ஆலியா இனி யாரும் கிளம்பியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெளில பார்க்க வருவாரு. அங்கே பார்த்தா நம்ம ஆலியா கிளம்பியிருக்க மாட்டாங்க, நம்ம ஆலியாவும் இருப்பாங்க. அது இல்லாம இன்னொரு ஒரு புது கேரக்டரா நம்ம அயனோவும் வந்திருக்கும். சோ நம்ம அயனோவும் கரெக்டா வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். நம்ம மசாச்சிக்கா எந்திரிச்சு வந்ததை பார்த்த உடனே நம்ம அயனோ பக்கத்துல போயிட்டு, மசாச்சிக்கா சாமா நீங்க எந்திரிச்சு வந்துட்டீங்களா, இருங்க இருங்க என் மேல சாஞ்சுக்கோங்க, இல்லைன்னா நீங்க பேலன்ஸ் இல்லாம கீழே விழுந்துருவீங்கன்னு சொல்லி இதுவே பக்கத்துல போய் கட்டி பிடிச்சுக்கிறோம். சோ இப்போ நம்ம ஆலியா என்ன கேட்பாங்கன்னா, இதெல்லாம் நீ எதுக்காக பண்றன்னோடனே, இதெல்லாம் ஒரு மெய்டோட டியூட்டிஸ், நான் பண்ணி தான் ஆகணும், அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நேரம் ஆயிடுச்சுல, இவ்வளவு நேரம் நீங்க இங்க இருந்தீங்கன்னா சரியா வராது, வீட்டுக்கு கிளம்பி போங்கன்னு சொல்லிடும். அது மட்டும் இல்லாம நாளைக்கு உங்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள் தானே, நீங்க ஏன் இன்னும் இங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, டைம் ஆயிடுச்சு கிளம்புங்கன்னு சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு நம்ம ஆலியாவும் வேற வழியே இல்லாம கிளம்பிடுவாங்க. சோ நம்ம ஆலியா கிட்ட நம்ம மசாச்சிக்கா என்ன கேட்பாருன்னா, ஏதாவது நாளைக்கு முக்கியமா இருக்கா அப்படின்னோடனே அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வெறுமனே ஸ்கூல் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆலியாவும் சரி நீ உடம்ப பாத்துக்கோ நான் கிளம்புறேன் பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாங்க. நம்ம ஆலியா வந்து அந்த ப்ராஷை செஞ்சு வச்சுட்டு தான் போயிருப்பாங்க. சோ அதனால அதையே டின்னரா நம்ம ஆள் சாப்பிட்டுருவாரு. சோ சாப்பிட்டுட்டு அது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. சோ சொன்ன உடனே கரெக்டா அடுத்து மெடிசனை எடுத்துட்டு வந்துருவாங்க நம்ம அயனோ. சோ அந்த மெடிசனை பார்த்துட்டு சரி அந்த மெடிசனையும் போட்டுருவாரு. போட்ட உடனே நம்ம ஆளுக்கு திரும்பி தூக்கம் வரா மாதிரி இருக்குமா, உடனே எந்திரிச்சு போய் பெட்ல தூங்கலான்னு போயிருவாரு. அப்ப இந்த அயனோ பக்கத்துல வந்து உட்காந்துட்டு நீங்க குளிக்கலைன்னா நான் வேணா உங்க உடம்பு ஃபுல்லா தொடச்சு விடவா அப்படின்னு சொல்லி கேட்கும். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல நீ கிளம்பு அப்படின்னோடனே இல்ல இல்ல பரவாயில்ல நான் வேணா கண்ணை கட்டிட்டு உங்களுக்கு தொடச்சு விடுறேன் அப்படின்னு சொல்லும். ஒன்னும் தேவையில்லம்மா நீ தயவு செஞ்சு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் படுக்க தூங்கிடுவாரு. இருங்க இருங்க நான் வேணா உங்களுக்கு தாலாட்டு பாடி தூங்க வைக்கவா அப்படின்னு வேற பக்கத்துலயே நின்னுக்கிட்டே இருக்கும். ஒண்ணு வேணான்னு சொன்னாலும் கூட நம்ம அயனோ வந்து பக்கத்துலயே உட்காந்து குறுக்குறுன்னு பாத்துக்கிட்டே இருக்கும். உன்னோட ஆர்டர் இது, நீ ஒழுங்கா யுக்கி கிட்ட கிளம்பி போயிடு, இப்ப நைட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு நம்ம அயனவும் கிளம்பி போயிடும். திருப்பி காலைல வந்துரும். சோ அப்ப இன்னும் மசாச்சிக்கா எந்திரிச்சு வந்துருவாரா. இன்னைக்கு காலையுமே அவரு ரொம்ப நேரம் தூங்கிடுவாரு. ஸோ எக்ஸ்ட்ரா டைம் ஆனதுனால இனிமேல் என்ன ஸ்கூலுக்கு போயிட்டு இன்னைக்கு லீவ் போட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுவாரு. ஸோ அப்ப அந்த மெடிசன்ஸையும் அந்த சாப்பாடையும் எடுத்துட்டு வந்து நம்ம கொடுப்பாங்க நம்ம அயனோ. சரின்னு சொல்லிட்டு இவர் சாப்பிட்டுட்டு அந்த மெடிசனை பாப்பாரா. அந்த மெடிசனை பார்க்கும்போது அவருக்கு ஒரு விஷயம் புரிய வரும், ஏதோ ஒன்று வித்தியாசமா இருக்கே, சரி அந்த மெடிசனை என்கிட்ட காட்டு, அந்த பாக்ஸை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸை எடுத்துட்டு வர சொல்லுவாரு. அந்த மாத்திரை பாக்ஸை பார்த்த உடனே தான் நம்ம மசாச்சிகாவுக்கு புரிய வரும். சோ இது எக்ஸ்ட்ராவா தூக்கம் வர்றதுக்காக போடுற மாத்திரை. இந்த ஒரு மாத்திரையை எதுக்காக ஆலியா கிட்ட ஆலியா எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு யோசிக்கும் போது யுக்கி தானே இதை கொடுத்து விட்டா அப்படின்னு சொல்லி நம்ம ஆள் கேட்பாரு. கேட்ட உடனே கரெக்டா எல்லாமே கரெக்டா கனெக்ட் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ நம்ம யுக்கி தான் வந்து இதை கொடுத்து விட்டுருக்கோம். இதை சொன்ன உடனே நம்ம அயனோவும் வந்து அப்பாலஜைஸ் பண்ண ஆரம்பிச்சிரும். சாரி, என்னை மன்னிச்சிடுங்க, யுக்கி தான் இந்த மாதிரி சொன்னாங்க, நான் பண்ணியிருக்க கூடாதுதான், ஸோ நீங்க என்ன பனிஷ்மெண்ட் வேணாலும் கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம அயனோ சொல்லும். உடனே நம்ம மசாச்சிக்கா நான் ஸ்கூலுக்கு கிளம்புறேன்னு சொன்ன உடனே, இல்ல நீங்க இப்ப போனாலும் அதுக்கு ரொம்ப லேட் ஆயிருக்கும், ஏன்னா எல்லாமே இனியாரம் முடிஞ்சு போயிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம அயனோ சொல்லும். உடனே நம்ம ஆளு வேக வேகமா இது எல்லாத்தையும் கேட்டுட்டு ஸ்கூலுக்கு ஓட ஆரம்பிச்சிருவாரு. சோ அவர் ஸ்கூலுக்கு வந்தா எல்லாமே முடிஞ்சு போயிருக்கும். சோ நம்ம யுக்கி வந்து ஏதோ ஒரு பிளானை போட்டு அதுல ஆலியாவையும் கோர்த்து விட்டுருப்பாங்க. சோ நம்ம ஆளு அது நம்ம ஆளுக்கு அது இப்பதான் தெரிஞ்சிருக்கு. சோ உள்ள ஓடி வந்து நம்ம ஆலியாவை பார்க்கும்போது என்னாச்சு ஆலியா, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்பாரா. உடனே நம்ம ஆலியா வந்து ஒரு மாதிரி வந்து யோசிச்சு, இல்ல நான் எல்லாத்தையுமே சொதப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சோ சொன்னது மட்டும் இல்லாம உன்னோட எல்லா ஹெல்ப்பையுமே நான் வேஸ்ட் பண்ணிட்டேன், ஸோ நீ எனக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ண, ஆனால் எல்லாமே வேஸ்டா போயிடுச்சு, எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு வேற சொல்லுவாங்க நம்ம ஆலியா. ஸோ நேற்று என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம ஆலியா வந்து கொஞ்சம் கொஞ்சமா சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன நடந்துச்சுன்னா, நம்ம யுக்கி இருக்காங்களா, அவங்க நம்ம ஆலியா கிட்ட தனியா பேசியிருப்பாங்க. ஸோ என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த மாதிரி மசாச்சிக்காவுக்கு முடியல, ஸோ எனக்கு ஒரு வேலை இருக்கு, அதனால என்னால போக முடியல, நீங்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. நம்ம ஆலியாவும் சரி நான் ஸ்கூல் முடிச்சோடனே போகிறேன்னு சொன்ன உடனே, இந்தாங்க இதுதான் மசாச்சிக்கா எப்பயுமே எடுத்துக்கிற மாத்திரை, ஸோ இதை மட்டும் வாங்கிட்டு அவர் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி நம்ம யுக்கி தான் கொடுத்து அமைச்சிருக்கோம் அந்த மாத்திரைய. அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமும் நான் உங்ககிட்ட சொல்லணும். ஸோ நாளைக்கு வந்து மதியான நேரத்துல ஒரு பிராட்காஸ்ட் மாதிரி நாங்கள் ஒன்று செய்ய போறோம். ஸோ அதுல நீங்க எப்படி அந்த காங்கிரஸ்ல ஜெயிச்சீங்க, ஸோ அது மட்டும் இல்லாம அப்புறம் ஸ்டூடெண்ட் கவுன்சிலோட ரிப்போர்ட் இதை பத்தி எல்லாம் பேசலான் இருக்கேன், ஸோ நீங்களும் அதுல கெஸ்ட் அப்பீரியன்ஸ் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம ஆலியா கிட்ட கேட்கும். நம்ம ஆலியா வந்து ஃபர்ஸ்ட் வேணாம் அப்படின்னு சொன்னாலும் கூட இல்ல இல்ல பரவாயில்ல நீங்க செஞ்சுதான் ஆகணும்னு சொன்ன உடனே நம்ம ஆலியாவும் சரின்னு சொல்லி ஒத்துக்குருவாங்க. நம்ம ஆலியா ஒத்துக்கிட்டோன்னே நம்ம யுக்கி வந்து ஒரு மாதிரி பேச ஆரம்பிக்கும். அப்ப நம்ம யுக்கி என்ன சொல்லுன்னா, நான் உங்களை என்னமோ நினைச்சேன், ஆனா நீங்க இவ்ளோ ஈஸியா ஏமாறுற ஒரு ஆளா இருக்கீங்களே, ச்சே இவ்ளோ ஈஸியாவா ஏமாறுவீங்க, உங்களுக்கு சர்வைவல் ஸ்கில்ஸ் சுத்தமா இல்ல போலயே, இந்த எலெக்ஷன்ல ஜெயிக்கணும்னா அதுக்கு சர்வைவல் ஸ்கில்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், அது உங்ககிட்ட சுத்தமா இல்ல போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யுக்கி வந்து நம்ம ஆலியாவை பார்த்து பேச ஆரம்பிச்சிரும். நம்ம ஆலியா உடனே ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம யுக்கி என்ன சொல்லுன்னா, நீங்க எதையுமே கேட்காம ஈஸியா வந்து என்னோட ட்ராப்ல விழுக பாக்குறீங்களே, அதுவும் இவ்வளோ ஈஸியா ஒத்துக்கிட்டீங்களே உடனே இப்பதான் நம்ம ஆலியாவுக்கு புரிய வரும். சோ நாளைக்கு நடக்க போற அந்த பிராட்காஸ்ட்ல ஏதோ ஒரு பிளான் பண்ணிருக்கு நம்ம யுக்கி அப்படின்றது. உடனே நம்ம ஆலியா கிட்ட என்ன சொல்லுன்னா, நம்ம யுக்கி நீங்க வேணா மசாச்சிக்காவையும் போய் கூப்பிட்டுக்கலாம், ஏன்னா அவரோட ஹெல்ப்போட தானே நீங்க எல்லாத்தையுமே பண்றீங்கன்னோடனே நம்ம ஆலியா எனக்கு யாரோட ஹெல்ப்பும் தேவையில்ல, நான் தனியாவே வந்து இதை சமாளிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆலியா சொல்லியிருக்கோம். ஸோ சொல்லிட்டு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் அந்த ப்ராட்காஸ்ட்டுக்கும் நம்ம ஆலியா போயிருக்கோம். அதனால தான் நம்ம மசாச்சிகா கிட்ட எதையுமே சொல்லியிருக்காது. ஸோ போயிட்டு உட்கார்ந்த உடனே நம்ம யுக்கி வந்து டக்குன்னு சாரி கேட்க ஆரம்பிச்சிரும். ஸோ சாரி கேட்டுட்டு நம்ம யுக்கி என்ன சொல்லுன்னா, நான் நேற்று அவங்கள்ட்ட அப்படி பேசியிருக்கவே கூடாது, நான் வர வைக்கிறதுக்காக என்னென்னமோ பேசிட்டேன், அப்புறம் போய் யோசிச்சு பார்த்தோன்னே தான் எனக்கே தோணுது நான் எவ்வளோ கேவலமான ஆளுன்னு. ஸோ இப்படிலாம் நான் பேசி உங்களை வர வச்சிருக்கவே கூடாது, என்னைய மன்னிச்சிருங்க, நான் இப்படிலாம் பேசுனது என்னோட தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே நம்ம ஆலியாவும் பரவாயில்ல, நீ சும்மா தானே சொன்ன, நான் தான் வந்துட்டேன்ல, ஒன்றும் இல்லை, நீ இப்போ மன்னிப்பு கேட்டோன்னே எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்ப நீங்க என் மன்னிப்பை ஏத்துக்கிறீங்களா, என்னை மன்னிச்சிட்டீங்களான்னு கேட்கும்போது சரி நான் உன்னை மன்னிச்சிட்டேன், நீ இவ்வளோ சீரியஸா சொல்லும் போது நான் எப்படி உன்னை மன்னிக்காம இருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஆலியா சொல்லிடுவாங்க. நம்ம யுக்கியுமே அப்பாடா இப்பதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு, ஆக்சுவலா நான் எதுக்காக இதெல்லாம் பண்றேன்னா எனக்கு ஒரு அண்ணன் இருந்தா, சோ என் அண்ணன் என்னை விட ரொம்ப ரொம்ப டேலண்டடான ஆளு, என் ஃபேமிலியிலேயே பிறந்ததுலேயே ரொம்ப பிரில்லியண்டான ஆளு, சோ என் ஃபேமிலியே அவன் என்னோட ஃபேமிலியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போவான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்புனாங்க. ஆனா அப்படி இருந்தவன் ஒரு நாள் திடீர்னு மறைஞ்சு போயிட்டான். சோ அப்படி காணாம போனதுக்கு அப்புறம் எல்லாருமே வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. அதனால இப்போதைக்கு என் ஃபேமிலியை நான் தான் எடுத்துட்டு போகணும், என் ஃபேமிலியோட நம்பிக்கையை நான் தான் காப்பாற்றணும், அதுக்காக தான் இந்த எலெக்ஷன்ல நிக்கிறேன், நான் ஜெயிக்கவும் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ சொல்லிட்டு நம்ம யுக்கி நம்ம ஆலியாவை பத்தி என்ன கேட்பாங்கன்னா, ஆமா நீங்க எதுக்காக ஸ்டூடெண்ட் கவுன்சில்ல பிரசிடென்ட் ஆகணும்னு நினைக்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்ட உடனே டக்குன்னு ஒரு மாதிரி மைண்ட் பிளாங்க் ஆன மாதிரி ஆயிடும் நம்ம ஆலியாவுக்கு. நம்ம ஆலியாவுக்கு என்ன சொல்றதுனே தெரியாது. ஏன்னா ஒரு அண்ணன் ஒரு ஃபேமிலியோட ஹோப்ஸ் இப்படிலாம் எடுத்துட்டு வந்தோடனே நம்ம ஆலியா கிட்ட அந்த மாதிரி எந்த ஒரு ரீசனுமே கிடையாது ஸ்டூடெண்ட் கவுன்சில் பிரசிடென்டா நிக்கிறதுக்கு. இதனாலேயே நம்ம ஆலியாவால எதையுமே ஒழுங்கா யோசிக்கவே முடியாது. ஸோ டைம் ஆனோடனே நம்ம யுக்கியும் வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆ எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சோடனே நம்ம ஆலியா ஒழுங்காவே பேசவே மாட்டாங்க. ஸோ இது கடைசி வரைக்குமே இப்படிதான் போயிருக்கும். கடைசி வரைக்குமே நம்ம ஆலியாவால அவங்கள எடுத்துட்டு வந்து பேசியிருக்கவே முடியாது. அவங்க சொதப்பி தான் வச்சிருப்பாங்க, அப்படிதான் அவங்க என்ன நினைப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஆலியா கிட்ட வந்து கோவமா பேசின உடனே நம்ம ஆலியா வந்து ரொம்ப நம்பிக்கையோட எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. ஆனா டக்குன்னு ஃபேமிலியோட நம்பிக்கை அண்ணனை பத்தி எல்லாம் சொன்ன உடனே அந்த மாதிரி எந்த ஒரு காரணமுமே தாங்கிட்டே இல்ல, ஸோ என்னோட செல்ஃபிஷ்னஸ்க்காக தான் நான் ஸ்டூடெண்ட் கவுன்சில் பிரசிடென்ட் ஆகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆலியா வந்து இதனாலேயே ஒழுங்கா பேசியிருக்க மாட்டாங்க. உடனே நம்ம மசாச்சிக்கா என்ன சொல்லுவாருன்னா, பரவாயில்ல நீ பண்ணதுல எந்த தப்புமே இல்ல, நீ ஏன் இப்ப இவ்வளோ டவுனா உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி கேட்பாரு. நீ இப்படி ஆகணும்னு சொல்லிட்டு தான் நம்ம யுக்கியே பிளான் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மசாச்சிக்கா சொல்லுவாரு. இப்பதான் நம்ம ஆலியாவுக்கு புரிய வரும். சோ க்ளோசிங் செரிமனிக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு நம்ம ஆலியாவை கூப்பிட்டதுக்கான காரணம் ஃபர்ஸ்டே வந்து நம்ம ஆலியாவோட நம்பிக்கையை உடைக்கணும் அப்படின்றதுக்காக தான். அதுவும் கரெக்டா நம்ம மசாச்சிக்கா முடியாம போன நேரத்தை யூஸ் பண்ணி அவருக்கு தூக்க மாத்திரையை கொடுத்து அந்த நேரத்துல நம்ம ஆலியாவை தனியா கூட்டிட்டு போய் அது அவரோட நம்பிக்கையை உடைச்சிருக்காங்க இந்த யுக்கி. சோ எல்லாத்தையுமே பிளான் பண்ணி பண்ணிருக்கு இந்த யுக்கி. உடனே அப்ப நம்ம ஆலியா பாப்பாங்களா, அப்ப நம்ம மசாச்சிக்கா ஒரு மாதிரி வித்தியாசமா சிரிக்க ஆரம்பிச்சிருவாரு. நம்ம யுக்கி வந்து எப்படி சிரிச்சாங்களோ அதே மாதிரி சிரிப்பாரு. ஸோ சிரிச்சுட்டு, ஓஹோ என் தங்கச்சி வந்து இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கா, ஸோ கரெக்டான நேரத்தில் யூஸ் பண்ணியிருக்கு, நான் இல்லாத நேரத்தில் கரெக்டாக இது எல்லாத்தையுமே பண்ணியிருக்கு, அதுவும் சூப்பராக பிளான் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை நினைச்சே அவருக்கு கூஸ் பம்ப்ஸ் வர ஆரம்பிச்சிரும். நம்ம மசாச்சிகாவா அப்படி ஒரு லுக்ல பார்த்த உடனே நம்ம ஆலியா வந்து ரஷ்யன்ல அந்த லுக்குமே உனக்கு சூட் ஆகுது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சொன்ன உடனே இதை கேட்டுட்டும் நம்ம ஆளு வெக்கப்பட ஆரம்பிச்சிருவாரு. திரும்பவும் நம்ம ஆலியா பேச ஆரம்பிப்பாங்க. நம்ம ஆலியா என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம யுக்கி வந்து அவளோட ஃபேமிலியோட நம்பிக்கைக்காக வரா, ஆனா நான் எதுக்காக வரேன், நான் எனக்காக மட்டும்தான் வரேன், என்னோட செல்ஃபிஷ்னஸ்க்காக வரேன். அதனாலதான் நம்ம யுக்கி வந்து எதுக்காக இங்க நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது என்னால ஒரு செல் தெளிவான பதில கொடுக்க முடியல, ஒரு நம்பிக்கையோட என்னால அந்த பதில சொல்லவே முடியல, ச்சே என்ன நினைச்சா எனக்கே கேவலமா இருக்கு, என் மேல எனக்கே கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆலியா சொல்ல ஆரம்பிப்பாங்க. இதை கேட்டுட்டு நம்ம மசாச்சிகா சத்தமா சொல்லுவாரு, ஆலியா உன்னோட ரீசன் யுக்கியோட ரீசன் அளவுக்கு இல்லைன்னா அதனால என்ன பிரச்சனை, நீ நீ எவ்வளவு சூப்பரான ஆளு, எவ்வளவு ஹார்ட் ஒர்க் போடுற ஆளு, எவ்வளவு யோனஸ்டான ஆளு அப்படின்றது எனக்கு தெரியும், அதான் நான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால தயவு செஞ்சு நீ இவ்வளவு தூரம்லாம் வந்து மனசு உடஞ்சு போகணும்னு அவசியமே கிடையாது. நீ நம்பிக்கையோட தலையை நிமித்து உன்னோட ரீசனை எல்லார்ட்டையும் சொல்லலாம், அதை என்னால ப்ராமிஸ் பண்ண முடியும் இப்படின்னு நம்ம மசாச்சிகா சொல்லி முடிச்ச உடனே நம்ம ஆலியா வந்து கொஞ்சம் சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. சோ சிரிச்சுக்கிட்டே நீ இப்படிலாம் முட்டிக்கால் போட்டு சொன்னதை பார்த்தா நீ ஏதோ என்கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ண மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆலியா சொல்லுவாங்க. இதை கேட்ட உடனே நம்ம ஆளு வெக்கப்பட்டுட்டு, இனிமேல் இதை நான் பண்ணவே மாட்டேன், இதை நீ இப்பத்தி ஞாபகப்படுத்தவும் செய்யாத, ச்சே திடீர்னு எவ்வளவு சூடாயிடுச்சு பாரு, எனக்கு ஃபீவர் வந்துருச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிருவாரு. உடனே நம்ம ஆலியாவும் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி, சோ நான் கொஞ்ச நேரத்துக்கு வந்து கொஞ்சம் டவுட்டா இருந்தேன், ஆனா இப்ப கொஞ்சம் நல்லா இருக்கேன், நீ சொன்னதுல ரொம்ப சந்தோஷம். ஆனாலும் கூட நம்ம யுக்கி வந்து அவ இறந்து போன அண்ணனுக்காக இதெல்லாத்தையும் பண்றான்னு கேட்கும் போது எனக்குமே கொஞ்சம் வருத்தமா தான் இருக்குன்னு சொல்லுவாரு. சோ நம்ம மசாச்சிக்கா திடீர்னு கத்த ஆரம்பிப்பாரு, ச்சே என் தங்கச்சி நான் இறந்து போயிட்டேன்னா சொன்னா ஏன் இப்படி எல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லலாம்னு போகும்போது டக்குன்னு அங்கே நோனோ வந்துருவாங்க. சோ நம்ம நோனோ வந்துட்டு எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வருவாங்க. அடுத்தே நம்ம தனியாமாவும் உள்ள வருவாங்க. சோ நம்ம தனியாமா வந்ததை பார்த்தோன்னே எதுக்காக வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மசாச்சிக்காவும் நம்ம ஆலியாவும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா. சோ இப்பதான் வந்து நம்ம தனியாமா சொல்லும், சோ ரொம்ப லேட் ஆயிடுச்சு, இருந்தாலும் கூட நான் உங்க ரெண்டு பேர்கிட்டயும் ஒன்னு சொல்லாம விட்டுட்டேன், சோ சாரி, அன்னைக்கு நான் உங்கள்கிட்ட அப்படி பேசினதுக்கு என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மசாச்சிகா கிட்டையும் நம்ம ஆலியா கிட்டையும் நம்ம தனியாமா வந்து மன்னிப்பு கேட்பாங்க. உடனே நம்ம ஆலியா என்ன சொல்லுவாங்கன்னா, நீ அன்னைக்கு சொன்னது மட்டும்தான் எனக்கு கோவமா இருந்துச்சே தவிர அதை தவிர வேற எந்த பிரச்சனையுமே கிடையாது, நீ பண்ணதெல்லாம் எதுவும் தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன், அதனால நீ எங்கள்கிட்ட சாரி எல்லாம் கேட்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆலியாவும் சொல்லிடுவாங்க. அப்பவும் நம்ம ஆலியாவை பார்த்துட்டு நம்ம தனியாமா, ஓஹோ நீ இன்னுமே இவ்வளவு ப்ரைடா இருக்கியா, அப்ப நானும் என்னோட ப்ரைட்ல தான் இருப்பேன், நான் இது எல்லாத்தையுமே முடிச்சு வைக்க தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்ப ஆரம்பிச்சிரும். சோ கிளம்ப ஆரம்பிச்சோடனே நம்ம மசாஜிக்கா கூப்பிட்டு, நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, நீ உன்னோட டிஃபீட்டை வந்து க்ளோசிங் செரிமனில ஒத்துக்க போற அப்படிதானே அப்படின்னு சொல்லி கேட்பாரா. ஆமா, நான் தோத்தது தோத்ததுதான், அது நோனோவோட பிளானாவும் இருந்தாலும் சரி இல்ல எதுவா இருந்தாலும் சரி நான் தோத்துட்டேன்றதை ஒத்துக்க தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனியாமா சொல்லும். உடனே நம்ம மசாச்சிக்கா, ஒருவேளை நீ அப்படி தோத்ததை ஒத்துக்கணும், நீ நன்றியை காட்டணும்னு நினைச்சீனா அதை வேற விதமா பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான சொல்லுவாரு. இது மொத்தத்தையும் கேட்ட உடனே நம்ம தனியாமாவே உண்மையாவா அப்படின்னு சொல்லி கேட்கும். நான் உங்க ரெண்டு பேரையும் சப்போர்ட்லாம் பண்ணல, இருந்தாலும் அட்லீஸ்ட் இதுக்கு மட்டும் நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனியாமா சொல்லுவோம். நம்ம மசாச்சிக்கா வந்து நம்ம ஆலியாவை பார்த்து நம்ம இதை வச்சு ஜெயிக்க போறோம் பாரு அப்படின்னு சொல்லுவாரு. நம்ம ஆலியாவும் எப்படி ஜெயிக்க போறோம்னு கேட்ட உடனே அவ தான் ஃபர்ஸ்ட் ஷாட்டை ஃபயர் பண்ணா அப்படின்னா நம்ம அடுத்து அவங்கள டெஸ்ட்ராய் பண்ணணும், அவ யாருன்னு காட்டிட்டா அடுத்து நான் யாருன்னு காட்டணும்ல அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. சோ அடுத்த எபிசோட் தான் மக்களே இந்த சீசனோட கடைசி எபிசோடு. சோ அடுத்த எபிசோட்ல நம்ம மசாச்சிகா உண்மையிலே தான் யாருன்றதை காட்டுவாரா? சோ இதை பத்தி பார்ப்போம். சோ அது வரைக்கும் உங்கள்ட்ட இருந்து விடைபெறுவது ரேண்டம் வேர்ஸ். சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மா.